அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதம் முடிவதற்குள் கிடைக்க போகும் பலன்கள் என்ன, இனி இதுதான் நடக்கும், தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பங்குனி மாதத்தில் எப்பேற்பட்ட மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன என்று பார்க்கும்போது இந்த மாதத்தின் துவக்கத்தில் சூரிய பெயர்ச்சியும் செவ்வாய் பெயர்ச்சியும் நடைபெறுகிறது. செவ்வாய் வலுவாக ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். சூரியன் ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறாருங்க. இந்த இரு நிகழ்வும் சற்று எதிர்மறையான பலனை கொடுக்கின்றன. ஏனென்றால் செவ்வாய் ஜென்மராசிக்கு வருவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு இல்லை. ஆனால் அதே சமயம் ஜென்மராசியை விட்டு சூரியன் விழுவது விலகுவது வரவேற்கத்தக்க ஒரு மிக சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் புதன் வக்ரகதியில் திரும்புகிறார். ஆனால் அதே சமயம் மிக வலுவாக ஜென்மராசியில் சஞ்சரித்த சுக்கிரனும் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உச்சம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய அனைத்து பாதிப்புகளையும் தவிடுபடியாக்கி மிக சிறந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக பங்குனி மாதம் அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. பங்குனி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இனி இதுதான் நடக்கும், தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு பலன்களை கிடைக்கக்கூடிய அமைப்பை சாதகமாகவும் சில சமயம் துரதிருஷ்டவசமாக சாதகமற்ற ஒரு சூழ்நிலையாகவும் அமைந்துள்ளன என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த தருணத்தில் மிகவும் வலிமை வாய்ந்த முழு சுபகிரகமான குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதத்திற்கு பிறகு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்குள் நுழைய போகிறார். ஆனால் இந்த மாதம் முழுவதுமே மிகவும் வலுவாக தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. ஏனென்றால் அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். அவருடைய சஞ்சார காலகட்டத்தை நிறைவு செய்து வீரியம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது குடும்ப ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மிகவும் வலுவாக அவருடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. எனவே இந்த தருணம் குருவினுடைய அமைப்பு காரணமாக எதிர்பாராத நல்ல பலன்கள் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே வேண்டாம். இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். நீதி தவறாத நடுநிலை கிரகமாக செயல்படக்கூடிய சனி மிகவும் வலுவாக தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது நிச்சயமாக பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய சிரமங்களை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக எதிர்பாராத தொழில் மற்றும் வியாபார ரீதியான பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல போக்கானது தென்படுங்க. முன்னேற்றத்திற்கான பல வழிகை உருவாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் உறுதிப்படுத்துகிறார். பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இந்த பங்குனி மாதத்தின் துவக்கத்திலிருந்தே சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். பொதுவாக கோல்சார விதியின் அடிப்படையில் சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட இந்த இணைவின் காரணமாக எதிர்பாராத சில நல்ல விளைவுகளும் நிச்சயமாக உண்டு என்பதை மங்களக்காரகனான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் மாதத்தின் முற்பகுதியில சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரிக்க போகிறார். பிற்பகுதியில் சனி மற்றும் செவ்வாயின் கூட்டணியானது ஏற்படுகிறது. ஆனால் முற்பகுதியில நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள், சுக்கிரமங்கள யோகம் உட்பட பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மாதத்தின் பிற்பகுதியில சுக்கிர பயிற்சிக்கு அடுத்து சற்று கவனம் தேவை. ஆனால் சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெற்று தனது உச்ச ராசியான மீன ராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே பங்குனி மாதத்தின் பிற்பகுதி மிகவும் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சனி செவ்வாய் இணைவு இருந்தாலும் கூட நவகிரகங்களிலே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றம் பங்குனி மாதத்தின் பிற்பகுதியில், ஏப்ரல் மாதத்தின் முற்பகுதியில் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் சுக்கிரன் அங்கு மிகவும் வலுவாக சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். புதன் மற்றும் ராகுவுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. நான்கு கிரக நிலைகள் குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் அமரக்கூடிய இந்த பங்குனி மாதம் பல்வேறு வகையான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைய போகிறது. புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட இந்த மாதத்தின் பிற்பகுதியில் அவர் மேலும் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புகிறார். இதனால் சில விஷயங்கள்ல உணர்ச்சி வசப்படுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பங்குனி மாதம் முழுவதுமே இருக்கிறது. இருந்தாலும் மற்ற கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிப்பதால் பல சிரமங்கள் தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் சூரியன், சுக்கிரன், புதன், ராகு போன்ற கிரகநிலைகள் ஒரே இடத்தில் அமர்ந்திருப்பதால் வேறு வகையான தோஷங்கள் நீங்கி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நீங்கள் என்ன எண்ணுகிறீர்களோ அவைதான் நடப்பதற்கான யோகத்தை நான்கு கிரக நிலைகளின் கூட்டணியும் இரண்டு கிரக நிலைகளின் கூட்டணியும் உறுதிப்படுத்த போகின்றன. எனவே எதிர்மறையான சிந்தனைகள், கருத்துக்களை நிச்சயமாக விளக்க வேண்டும். என்னுடைய வாழ்வில் நல்லதே நடக்காது, ஒரு கிரகம் கூட நல்லது செய்யாது என்று மனநிலையை நிச்சயமாக மாற்றிக்கொள்ள வேண்டுங்க. ஏனென்றால் சில கிரகநிலைகள் சாதகமற்றிருந்தாலும் சில கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக நல்ல பலன்கள் இந்த பங்குனி மாதத்தில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். அது மட்டுமல்லாது கன்னிராசியில் மிகவும் வலுவாக மோட்சக்காரகரான கேது சஞ்சரிக்கிறாருங்க. கேது நம்மளுடைய எண்ண ஓட்டங்களை கட்டுப்படுத்தக்கூடியவராகவும் சுப நிகழ்ச்சிக்கு வித்திடக்கூடியவராகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் வலுவாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடு உச்ச வீடாக இருக்கக்கூடிய கன்னிராசியில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக பல்வேறு வகையில மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் கேதுவின் அமைப்பு காரணமாக அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கவனம் தேவை. மற்ற தருணங்கள்ல நல்ல பலன்களை நிச்சயமாக பெற்று தருவாருங்க. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இந்த பங்குனி மாதத்தில் அமைந்திருக்க மிக சிறப்பாக ஏற்படக்கூடிய பயிற்சியாக பார்க்கப்படுவது செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி என அனைத்துமே மிகப்பெரிய அளவுல மாற்றத்தையும் அதே சமயம் புதன் வக்ரகதியில் திரும்புதல் உள்ளிட்ட சில சாதகமற்ற சூழ்நிலையும் நடைபெறுகிறது. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல்கள் கிடைக்கின்றன என்று பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குரு மிக வலுவாக தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார். இந்த மாதத்திற்கு பிறகு அவர் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் நுழைய போகிறாருங்க. எனவே குருவினுடைய மாறுதல் நிச்சயமாக மாற்றத்தை மிகப்பெரிய அளவுல ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தருணத்தில் மிக வலுவாக குடும்ப ரீதியான பல சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு நடத்துவதற்கான யோகத்தையும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய யோகத்தை குரு மிகவும் அபரிவிதமாக கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குடும்ப ரீதியாக ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்கள் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஏனென்றால் சுக்கிரன் மற்றும் செவ்வாயும் இந்த தருணத்தில் ஜென்ம ராசியில் அமர்வது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். எனவே தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டும். எதை செய்தாலும் அதிகமாக சிந்தித்து முடிவெடுக்க வேண்டுங்க. எதிர்காலத்தை நலனை கருத்தில் கொண்டு முடிவெடுப்பது சிறப்பான ஒன்றாக அமையும். கலைத்துறை ரீதியான பணிகளில் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஜென்மராசியை விட்டு விலகி உச்சம் பெற போகிறாருங்க. எனவே அபரிவிதமான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. மற்ற துறைகளில் ஜென்மராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனியின் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட உச்சபட்ச வளர்ச்சியை கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவேதான் இந்த தருணத்தில் அரசியலிலும் சரி கலைத்துறை சார்ந்த பணிகளிலும் கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த வளர்ச்சியும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் ராகு, புதன் மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகுகிறது. அஷ்டம கேதுவின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட கிரகநிலைகள் வலுவாக இருப்பதால் பல நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமாக உண்டு. கல்வியில் நல்ல முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பெண்மணிகளுக்கு ஏற்படக்கூடிய சோர்வு நீங்கி உற்சாகத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக கையாளுவதற்கான யோகத்தை சுக்கிரன் பெற்றுக் கொடுக்கிறாருங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் இந்த பங்குனி மாதத்தில் அன்னதான உதவி செய்யுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்பு உங்களுடைய வாழ்வில் நிரம்பி கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.